Support T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது சைக்காலஜில பாத்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி வந்து ஒரு ஐம்பது வினா விடைகள் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே எக்ஸாம் பேசிஸ்ல பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு தேவையானதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இந்த இப்போ வந்து நம்ம பார்க்கறது வந்து பார்ட் ஃபைவ் ஐந்தாவது பார்ட் வீடியோ தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களுடைய பிளேலிஸ்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதை தவிர்த்து நம்ம தமிழ், சயின்ஸு, சோசியல் எல்லா சப்ஜெக்ட்டுமே போடுறோம், அதையும் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம வேற என்னெல்லாம் வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு ஹைபு மட்டும் கொடுங்க. Thank you. First question, ஏழ்மையோடு மிகவும் தொடர்புடையது. ஏழ்மையோடு மிகவும் தொடர்புடையது உடல்சார் சிக்கல்கள். மனக்குமரல் நிறைந்தது விடலை பருவம். சைனக்டிக் என்ற படைப்பாற்றலை வளர்க்கும் கற்பித்தல் முறையை வகுத்தவர். சைனக்டிக் என்ற படைப்பாற்றலை வளர்க்கும் கற்பித்தல் முறையை வகுத்தவர் ஜே ஜே கார்டன். சமூக தொடர்புகளில் முதிர்ச்சி பெறுதலே சமூக வளர்ச்சி என்று கூறியவர். சமூக தொடர்புகளில் முதிர்ச்சி பெறுதலே சமூக வளர்ச்சி என்று கூறியவர் ஹர்லாக். சமூக வளர்ச்சியானது எதன் அடிப்படையில் பல படிநிலைகளில் அமைகிறது? சமூக வளர்ச்சியானது எதன் அடிப்படையில் பல படிநிலைகளில் அமைகிறது அப்படின்னா வயது. சமூக கற்றல் கொள்கையை கூறியவர். சமூக கற்றல் கொள்கையை கூறியவர் ஆல்ஃபிரட் பாண்டுரா. சமூக வளர்ச்சியில் எந்த வயது குழந்தைகளுக்கு தான் என்ற உணர்வு ஏற்படும்? சமூக வளர்ச்சியில் எந்த வயது குழந்தைகளுக்கு தான் என்ற உணர்வு ஏற்படும்? ஒரு வயதில். பெற்றோரை முழுவதும் சார்ந்த பருவம். பெற்றோரை முழுவதும் சார்ந்த பருவம் குழவி பருவம். எரிக்சனின் சமூக வியல்பு வளர்ச்சி படிநிலைகள். எரிக்சன் அப்படின்னு சொல்லி கொஸ்டினை கேட்டிருந்தாங்களே பாத்தீங்கன்னா அவங்களுடைய படிநிலைகள் எட்டு தான் வரும். உற்சாகமாக உழைத்தல் அல்லது தாழ்வு மனப்பான்மை தோன்றும் பருவம். உற்சாகமாக உழைத்தல் அல்லது தாழ்வு மனப்பான்மை தோன்றும் பருவம் பள்ளி பருவம். நேர்மை முழுமையான நம்பிக்கை இழப்பு ஏற்படும் பருவம். நேர்மை முழுமையான நம்பிக்கை இழப்பு பருவம் ஏற்படும் பருவம் பின்முதிர் பருவம். குழந்தைகளின் சமூக மனவெழுச்சியை பாதிக்கும் நேரடியான காரணிகள். குழந்தைகளின் சமூக மன எழுச்சியை பாதிக்கும் நேரடியான காரணிகள் மரபணு குறைபாடுகள். சமூக முதிர்ச்சிக்கான அடையாளம். சமூக முதிர்ச்சிக்கான அடையாளம் தலைமை பண்பு. நெருக்கமான சூழலில் மன உணர்வுகள் மேலோங்கி நிற்கும் நிலையே மன எழுச்சி என்று கூறியவர். நெருக்கமான சூழலில் மன உணர்வுகள் மேலோங்கி நிற்கும் நிலையே மன எழுச்சி என்று கூறியவர் ஸ்பிட்ஸ். உடலையும் மனதையும் கிளர்ச்சி அடைய செய்யும் நிலையை மன எழுச்சி என்றவர். உடலையும் மனதையும் கிளர்ச்சி அடைய செய்யும் நிலையை மன எழுச்சி என்றவர் பிரட்ஜஸ். சிக்கலான மனவெழுச்சி என்பது டேஸ். சிக்கலான மனவெழுச்சி என்பது பொறாமை. பிறவியிலிருந்து தோன்றக்கூடிய ஒரு மனவெழுச்சி. பிறவியிலிருந்து தோன்றக்கூடிய ஒரு மனவெழுச்சி அச்சம். அச்சத்தை லோடன் என்பவர் எத்தனை பிரிவுகளாக பிரித்தார்? அச்சத்தை லோடன் என்பவர் நான்கு பிரிவுகளாக பிரித்தார். குழந்தைகள் எந்த நேரத்தில் கோபம் கொள்கின்றனர் என்று ஆய்வு செய்தவர். குழந்தைகள் எந்த நேரத்தில் கோபம் கொள்கின்றனர் என்று ஆய்வு செய்தவர் ரிக்கட்ஸ். மனித மன எழுச்சிகள் இயல்பூக்கங்களிலிருந்து உருவாகுபவை என்றவர். மனித மனவெழுச்சிகள் இயல்பூக்கங்களிலிருந்து உருவாகுபவை என்றவர் மக்டூகல். மன எழுச்சிகள் எப்போது உருவாக செயல்படும்? மனவெழுச்சிகள் எப்போது உருவாக செயல்படும்? அடிப்படை தேவை நிறைவேறும் போது. ஓர் மனவெழுச்சி எழுவதற்கான காரணம் மறைந்த பின்னரும் தொடர்ந்து செயல்படுவது. ஓர் மனவெழுச்சி எழுவதற்கான காரணம் மறைந்த பின்னரும் தொடர்ந்து செயல்படுவது மனவெழுச்சி நீட்சி. பிறந்த குழந்தையிடம் காணப்படுவது பொதுப்படையான உள்ள கிளர்ச்சி என்று கூறியவர். பிறந்த குழந்தையிடம் காணப்படுவது பொதுப்படையான உள்ள கிளர்ச்சி என்று கூறியவர் பிரஜட்ஸ். மனித செயல்களை ஊக்குவிக்கும் காரணி. மனித செயல்களை ஊக்குவிக்கும் காரணி மனவெழுச்சி. இலக்கியத்தின் நுண்கலைத்திறன் எவற்றால் நிகழும்? இலக்கியத்திறன் நுண்கலைத்திறன் எவற்றால் நிகழும்? மனவெழுச்சியால். இதுல ஒரு சில கேள்வி தப்புன்னு சொல்றீங்க. ஆன்சர் வந்து தப்புன்னு சொல்றவங்க ப்ரூஃபோட எந்த புக்ல எந்த பேஜ்ல எங்க இருக்கு அப்படிங்கறத ஸ்கிரீன்ஷாட்டோட எங்களுக்கு வந்து நீங்க அனுப்புங்க. அப்பதான் அது கன்ஃபார்மா தெரியும். ஏன்னா மேக்சிமம் வந்து எல்லாம் அனலைஸ் பண்ணி தான் அதுல போடுறது. அதையும் தாண்டி தான் மிஸ்டேக் இருக்குன்னா நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்க, நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனா ப்ரூஃபே இல்லாம இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்கேயோ பார்த்த ஆன்சரை வச்சுட்டு இது தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லாதீங்க. லாஸ்ட் நேத்து ஒரு வீடியோக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ஃபுல்லாவே எல்லா கொஸ்டினுமே தப்பு அப்படின்னு சொல்லி. எனக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு, எப்படி எல்லாமே தப்புன்னு அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு நான் திரும்பவும் ஒரு தடவை எல்லாத்தையும் நான் செக் பண்ணி பார்த்தேன். அப்படி எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஆனா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் போடும்போது மட்டும் திரும்ப திரும்ப ஒரு சில கொஸ்டின் வந்து வந்திருந்தது. அதை நான் கொஞ்சம் கவனிக்கல. ஆனா தப்பாகிறதுக்கு சான்சஸே கிடையாது.
நம்ம உளவியல் அதாவது சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புக்கை வந்து ரெஃபர் பண்ணியிருப்போம். அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம வந்து ஆன்சர் வந்து சொல்றோம். அதனால யாருமே கரெக்டா தெரியாம தப்பு சொல்லாதீங்கப்பா ப்ளீஸ், ஓகேங்களா? மன வெளிச்சி வெளிப்படும் முறையில் முக்கிய பங்கு வகிப்பவை. மன வெளிச்சி வெளிப்படும் முறையில் முக்கிய பங்கு வகிப்பவை பின்பற்றல். மன எழுச்சி நுண்ணறிவின் உட்கூறுகள் எத்தனை? மன எழுச்சி நுண்ணறிவின் உட்கூறுகள் எத்தனை? ஐந்து. உடன்பாட்டு மனவெழுச்சி என்பது டேஸ். உடன்பாட்டு மனவெழுச்சி என்பது பரிவு. ஒருவன் ஒரு செயலை செய்து முடிக்க தேவைப்படும் துணிவு சக்தியை தருபவை. ஒருவன் ஒரு செயலை செய்து முடிக்க தேவைப்படும் துணிவு சக்தியை தருபவை மனவெழுச்சி. தற்கருத்து அவா நிலையுடன் இணைந்த மனவெழுச்சி என்பது டேஸ். தற்கருத்து அவா நிலையுடன் இணைந்த மனவெழுச்சி என்பது பெருமிதம். அடுத்து தடையில்லா இணைத்தற் சோதனையை உருவாக்கியவர். தடையில்லா இணைத்தற் சோதனையை உருவாக்கியவர் யுங். தனித்திறன் பெற்றோரின் அறிவுத்திறன் அளவு. தனித்திறன் பெற்றோரின் அறிவுத்திறன் அளவு இருபத்தி ஐந்துக்கு மேல். கற்றலுக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று. கற்றலுக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று கவர்ச்சி. நுண்ணறிவு குறித்த பல்பரிமாண கொள்கையை கூறியவர். நுண்ணறிவு குறித்த பல்பரிணாம கொள்கையை கூறியவர் பினே சைமன். நுண்ணறிவு சோதனையின் தந்தை எனப்படுபவர். நுண்ணறிவு சோதனையின் தந்தை எனப்படுபவர் ஆல்பர்ட் பீனே. பிறக்கும் பொழுது குழந்தையின் மூளையின் நிறை சுமார் டேஸ் கிராம். பிறக்கும் பொழுது குழந்தையின் மூளையின் நிறை சுமார் டேஸ் கிராம். முன்னூத்தி ஐம்பது கிராம். டேஸ் என்பது ஒரு தனிப்பட்ட மன வன்மை ஆகும். டேஸ் என்பது ஒரு தனிப்பட்ட வன்மையாகும். கவனம் என்பது முறையாக சிந்தித்து எண்ணங்களின் அடிப்படையில் செயல்படும் மனநிலை. முறையாக சிந்தித்து எண்ணங்களின் அடிப்படையில் செயல்படும் மனநிலை பனிரெண்டு வயதிற்கு மேல். ஸ்பியர்மேன் கருத்தின்படி நுண்ணறிவு எத்தனை காரணிகளால் ஆனது? ஸ்பியர்மேன் கருத்தின்படி நுண்ணறிவு இரண்டு காரணிகளால் ஆனது. நோக்கத்தோடு செயல்படுதல், பகுத்தறிவோடு சிந்தித்தல், திறமையாக சூழ்நிலையை சமாளித்தல் போன்றவை அடங்கிய ஒரு கூட்ட செயலாற்றலே நுண்ணறிவு என்று கூறியவர். நோக்கத்தோடு செயல்படுதல், பகுத்தறிவோடு சிந்தித்தல், திறமையாக சூழ்நிலையை சமாளித்தல் போன்றவை அடங்கிய ஒரு கூட்ட செயலாற்றலே நுண்ணறிவு என்று கூறியவர் வெக்ஸ்லர். தார்ண்டைக் என்பவர் கூற்றுப்படி நுண்ணறிவு எத்தனை வகைப்படுகிறது? தார்ண்டைக் என்பவர் கூற்றுப்படி நுண்ணறிவு மூன்று வகைப்படுகிறது. நுண்ணறிவு என்பது தொடர்ந்து வளர்ச்சியடையும் ஓர் ஆற்றல் என்று கூறியவர். நுண்ணறிவு என்பது தொடர்ந்து வளர்ச்சியடையும் ஓர் ஆற்றல் என்று கூறியவர் பீனே. புதியனவற்றை கண்டுபிடித்தலுக்கான ஆக்க சிந்தனையின் எத்தனை படிகள் இருப்பதாக கிரகாம் வாலஸ் கூறியுள்ளார்? புதியனவற்றை கண்டுபிடித்தலுக்கான ஆக்க சிந்தனையின் எத்தனை படிகள் இருப்பதாக கிரகாம் வாலஸ் கூறியுள்ளார்? நான்கு. டாரன்ஸ் ஆக்கத்திறன் பண்புகள் எத்தனை வகை உள்ளதாக குறிப்பிடுகின்றார்? பொதுவா இந்த வகை படிநிலைகள் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி, இந்த கொஸ்டின் எல்லாம் வரும். அதனால இந்த படிநிலைகள் வகைகள் எல்லாம் வந்து நீங்க திரும்ப திரும்ப வந்து கொஞ்சம் கவனமா படிங்க. டாரன்ஸ் ஆக்கத்திறன் பண்புகள் எத்தனை வகை உள்ளதாக குறிப்பிடுகின்றார்? ஐந்து. இருத்தி வைத்தல் என்பது எதனுடன் தொடர்புடையது? இருத்தி வைத்தல் என்பது நினைவுடன் தொடர்புடையது. ஹெப்பினுடைய கொள்கை எதனுடன் தொடர்புடையது? ஹெப்பினுடைய கொள்கை கவனத்துடன் தொடர்புடையது. மீத்திறன் மாணவர்களிடம் காணப்படும் திறன்களில் ஒன்று. மீத்திறன் மாணவர்களிடம் காணப்படும் திறன்களில் ஒன்று ஆக்கத்திறன். மீத்திறன் மற்றும் உடல் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு அளிக்கும் கல்வி. மீத்திறன் மற்றும் உடல் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு அளிக்கும் கல்வி சிறப்பு கல்வி. வெகு தொலைவில் உண்டாகும் சப்தத்தால் மாணவனின் கவனம் பாதிப்பு அடைவது. வெகு தொலைவில் உண்டாகும் சப்தத்தால் மாணவனின் கவனம் பாதிப்படைவது கவனக்குறைவு. நுண்ணறிவு பற்றிய குழு காரணி கொள்கையை குறிப்பிட்டவர். நுண்ணறிவு பற்றிய குழு காரணி கொள்கையை குறிப்பிட்டவர் தர்ஸ்டன். இதோட ஐம்பது வினா விடைகள் முடியுது. இதே போல அடுத்த பாட்டுல வந்து இன்னொரு ஐம்பது வினாக்களை பார்க்கலாம். Thank you.